அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணன் பெரியசாமி. ரீசெண்டா குரூப் ஃபோருடைய சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மாற்றம் செய்யப்பட்ட சிலபஸ்ல எண்பத்தஞ்சு கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் சார்புடையது, பதினைந்து கேள்விகள் இலக்கியம் மற்றும் உரைநடை பகுதிகள். அந்த எண்பத்தஞ்சு கேள்விகள்ல இலக்கணம் மட்டும் கேட்காம இலக்கணம் சார்புடைய நூல்கள் இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரையிலும் TNPSCல இலக்கணம் சார்புடைய நூலில் இருந்து என்னென்ன கேள்விகள் கேட்டாங்களோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே தொகுப்பா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போலாம். முதல் கொஸ்டின், நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உவம உருபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். உவம உருபுகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல் வரிகள் எந்த நூல்ல இடம்பெற்று இருக்குதுன்னா ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய நன்னூல். போல, புறைய, அன்ன, மான இதெல்லாமே என்னது? உவம உருபுகள். உவம உருபுகளை பற்றி சொல்லக்கூடியது என்னது? நன்னூல்ல ஒரு பாடல் வரிகள். அந்த பாடல் வரிகளை தான் எடுத்து எந்த நூலில் இருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. நன்னூல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. போல அப்படின்னு என்னங்க? உவம உருபு. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களுள் முதன்மையானது. அப்பனா வேற ஏதோ நூல் வந்து பாத்தீங்கன்னா அணிகளுடைய இலக்கணத்தை சொல்லக்கூடியதா இருக்க மாட்டார். அப்பனா அதுல முதன்மையானது அப்படின்னு கேக்குறாங்க. மாறன் அலங்காரம் இது வந்து பாத்தீங்கன்னா அணி இலக்கணத்தை சொல்லக்கூடியதுதான். அடுத்தது தண்டி அலங்காரம், இது வந்து பாத்தீங்கன்னா அணி இலக்கணத்தை சொல்லக்கூடியதுதான். அடுத்தது தொல்காப்பியம், எழுத்து, சொல், பொருள் இந்த மூன்றுக்கும் இலக்கணம் சொல்லக்கூடியது எது? தொல்காப்பியம். வீர சோழியம் ஐந்து இலக்கணத்தை பற்றி சொல்லக்கூடியது. எழுத்து, சொல், பொருள், யாப்பாணி ஐந்து இலக்கணத்துக்கும் பொருள் தரக்கூடியது வீர சோழியம். அப்ப நான் இந்த இடத்துல மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம் இரண்டுமே அணி இலக்கணத்தை பற்றி சொல்லக்கூடியது. இதுல முதன்மையானது அப்படின்னு கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம். ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய தண்டி அலங்காரம் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. அணி இலக்கணத்தை பற்றி கூறக்கூடிய முதன்மையான நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம். அடுத்த கொஸ்டினுங்க, பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கணத்தை கூறக்கூடிய நூல். பொதுவா காப்பியத்திற்கான இலக்கணம் அப்படின்னு கேட்டாவே என்னங்க? தண்டி அலங்காரம் தான். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு. அறத்தின் வழியே பொருளீட்டி அதன் மூலம் இன்பம் அடைந்து வீடு பேரடைதல். இந்த நான்கையும் ஒருங்கே அமைந்து எழுதப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பெருங்காப்பியம். சரியா? அதே வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கில் இரண்டோ ஒன்றோ குறைவாக இருந்து எழுதியிருந்தாங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா சிறுகாப்பியம். அதாவது அறத்தின் வழியை பொருளீட்டி அதன் மூலம் இன்பம் அடைந்து கடைசியா வந்து பார்த்தா இறைவனை போய் சேரக்கூடியது என்னது? வீடு பேரடைதல். இந்த நான்கு கூற்றுகளும் ஒரே இதில் இருந்ததுன்னா, ஒரே நூலில் இருந்தா அது பெருங்காப்பியம். இதுல ஒன்றோ இரண்டோ குறைவாக இருந்து சொல்லப்பட்ட நூல் அப்படின்னா சிறுகாப்பியம். பொதுவா இதற்கான இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் வந்து பாத்தீங்கன்னா தண்டி அலங்காரம். ஆப்ஷன் ஏ தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை.
அடுத்த கொஸ்டின், சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் அப்படிங்கிறாங்க. சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல், இது ஏற்கனவே ரீசெண்டா கேட்டதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. சரிங்களா? நேமிநாதம். சரியா? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய நேமிநாதம். இது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா தீர்த்தங்காரர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இருபத்தி நான்கு, அதுல இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்காரர் தான் வந்து பாத்தீங்கன்னா நேமிநாதம். அவர் மீது பற்றின் காரணமாக ஆசிரியர் சின்னூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேமிநாதம் அப்படிங்கிற வேறொரு பெயரையும் வச்சிருப்பார். சரியா? சின்னூலுக்கு நேமிநாதம் அப்படிங்கிற வேறொரு பெயர் இருக்குது. இந்த நேமிநாதம் அப்படிங்கிற பெயர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்காரர், அதாவது சமணர்கள் வழிபடுவாங்க பாத்தீங்களா குருவாக தீர்த்தங்காரர்கள், அதுல இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்காரர் நேம் என்னன்னு கேட்டாங்கன்னா நேமிநாதம். அப்புறம் ஆப்ஷன் பி தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. அடுத்த கொஸ்டினுங்க, காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எந்த நூல் அப்படின்னு கேட்கிறாங்க. தண்டி அலங்காரம். சரியா? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய தண்டி அலங்காரத்துடைய இதான் வந்து பாத்தீங்கன்னா காவிய தரிசனம். அடுத்த கொஸ்டினுங்க, சேரி மொழியார் செலவிதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றி புலனென மொழிபல புலன் உணரத்தோரே என்று கூறியவர். ஒரு பாடல் வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பாடல் வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த பாடல் வரிகளுக்குண்டான ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியர். ஆப்ஷன் டி தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. அடுத்த கொஸ்டினுங்க, முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை என்று கூறியவர். முன்னீர் வழக்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த இடத்துல எதை குறிக்கிறாங்கன்னா முன்னீர் என்பது கடலை குறிக்கக்கூடியது. சரிங்களா? கடல் கடந்து செல்வது தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழக்கம் இல்லை, அதாவது வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. யாருடைய இந்த கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியர். ஆப்ஷன் ஏழு இருக்கக்கூடிய தொல்காப்பியர் தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எதுன்னு கேட்கிறாங்க. யாப்பரும் கலகம், தண்டி அலங்காரம், தொல்காப்பியம், நன்னூல். நமக்கு தெரிஞ்ச மிக பழமையான நூல் வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். சரிங்களா? சங்க காலத்திலேயே எழுதப்பட்டது. இதே இந்த இடத்துல வேற ஒரு ஆப்ஷன், முதல் சங்க இலக்கண நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா எதுங்க? அகத்தியம். அதே இடை கடை சங்க இலக்கண நூல் அப்படின்னு கேட்டா தொல்காப்பியம். இந்த இடத்துல அகத்தியம் இருந்தா அதான் ஆன்சரா இருந்திருக்குன்னு. ஆப்ஷன் அகத்தியம் இல்ல. அப்படின்னா இரண்டாவது மிக பழமையான நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். அப்படின்னா ஆப்ஷன் சி தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. நமக்கு கிடைத்த, அதாவது முழுவதும் கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு கேட்டாலும் எதுதான் ஆன்சர் ஆமா? தொல்காப்பியம் தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உயர்திணை என் மகனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என் மனனார் அவரல்ல பிறவே இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல். இது வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இருந்து கேட்கப்பட்ட ஒரு வரிகள் தான். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. மேக்சிமம் அதிகமான கொஸ்டின் தொல்காப்பியத்திலிருந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு பதினேழு கொஸ்டின்ல ஒரு பத்து கொஸ்டின் எங்கிருந்து மட்டும்தான் இருக்குதாமா? தொல்காப்பியத்திலிருந்து இருந்து மட்டுமே கேட்கப்பட்ட கேள்விகள்.
இது புக்ல இருக்கக்கூடியதாங்க, நம்ம ஸ்கூல் புக். தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. அதாவது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், ஆறாவதுதான் பகுத்தறிதல். சரிங்களா? இந்த ஆறை வரிசைப்படுத்தி கொடுத்திருப்பாங்க. ஆப்ஷன் பி தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. அதாவது ஆறு அறிவு வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுல இது பண்றாங்களாமா? உற்றறிவது முதல், சுவைத்தல் இரண்டாவது, நுகர்தல் மூன்றாவது, காண்பது நான்காவது, கேட்டல் ஐந்தாவது, பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டுமே உண்டானது அது ஆறு அறிவு. இந்த வரிசையில் வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியர் கொடுத்திருப்பாரு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்ததுங்க, நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி பண்ணத்தி, சரிங்களா? அடுத்தது பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டி காட்டிய இலக்கண நூல் எதுன்னு கேட்கிறாங்க. அதாவது நாட்டுப்புற இலக்கியம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு பல்வேறு பெயர்கள் வச்சிருக்கிறாங்க. ஒன்னு வாய்மொழி பண்ணத்தி, இன்னொன்று பிசி, அதுக்கப்புறம் முதுசொல், அங்கதம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற இலக்கியத்துக்கான வெவ்வேறு பெயர்கள். இந்த பெயரால் சுட்டி காட்டிய இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம் தான். ஆப்ஷன் ஏ தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தாங்க. அடுத்தது மீண்டும் அதே கொஸ்டின் தான். முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை என கூறும் இலக்கியம், சரி இலக்கண நூல் அப்படின்னு கேட்கிறாங்க. எதுங்க? தொல்காப்பியம். ஆப்ஷன் ஏ தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. நமக்கு தெரிஞ்சதுதான். ஐந்து இலக்கணம் பேசும் நூல் அப்படிங்கிறாங்க. ஐந்து இலக்கணம் அதாவது எதுங்க? நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். நரி விருத்தம் வருமா? வராது. நன்னூல் வருமா? வராது. வீர சோழியம், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து இலக்கணம் பேசக்கூடிய நூல். ஐந்து இலக்கணம் பேசக்கூடிய நூல் இந்த நாலுல எதுன்னு கேட்டாங்கன்னா வீர சோழியம். ஆப்ஷன் சி தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. ஐந்து இலக்கணம் பேசக்கூடிய நூல் வந்து பாத்தீங்கன்னா வீர சோழியம். அடுத்த கொஸ்டினுங்க, குட்டி தொல்காப்பியம் என கூறப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொன்னூல் விளக்கம். சரிங்களா? தொன்னூல் விளக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா குட்டி தொல்காப்பியம் என கூறப்படும் நூல். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் ஒரு பொறுத்துக மாடல்ல கொடுத்திருக்கிறாங்க. நன்னூல், பஜனந்தி மாலை, யாப்பருங்கலக காரிகை, வீர சோழியம். நன்னூல் யாருன்னு கேட்டாங்கன்னா பவனந்தி முனிவர். ஆப்ஷன் என்னது? இரண்டாவது. பஜனந்தி மாலை அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது? குணவீர பண்டிதர். ஆப்ஷன் மூன்றாவது. யாப்பரும் கலக காரிகை அப்படின்னு கேட்டாங்கன்னா அமிர்த சாகரர். ஆப்ஷன் நான்காவது. வீர சோழியம் அப்படின்னு கேட்டாங்கன்னா புத்த மித்திரர். அப்படின்னா ஒன்றாவது. இரண்டு மூன்று நான்கு ஒன்று, இரண்டு மூன்று நான்கு ஒன்று. அப்பனா ஆப்ஷன் டி தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை.
சூடாமணி நிகண்டு இதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்கிறாங்க. வீரமண்டல புருடர். சரிங்களா? ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய வீரமண்டல புருடர் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சூடாமணி நிகண்டு இதனுடைய ஆசிரியர். அடுத்த கொஸ்டினுங்க, வீர சோழியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர். வீர சோழியம் என்ற இலக்கண நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா புத்த மித்திரர். இப்பதானே பார்த்தோம், புத்த மித்திரர். ஆப்ஷன் பில இருக்கக்கூடியவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை. அடுத்த கொஸ்டினுங்க, ஏங்கொழி நீர் நாள திருகலற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரோன் அணையது தன்னேர் இல்லாத தமிழ். பாடல் வரிகள் வந்து பாத்தீங்கன்னா சில இதை கட் பண்ணி இருக்கிறாங்க. தன்னேர் இல்லாத தமிழ் அப்படிங்கிற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு கேட்கிறாங்க. எந்த இதுல வரக்கூடியதுன்னா தண்டி அலங்காரத்துல வரக்கூடிய பாடல் வரிகள். அதாவது இந்த உலகத்துல நான் வணங்கக்கூடியது இரண்டே இரண்டு, ஒன்று உலகத்திற்கு வெளிச்சம் தரக்கூடிய கதிரவன், மற்றொன்று என்னுடைய தமிழ் மொழியாகிய தாய்மொழி. சரிங்களா? அவருடைய தாய்மொழியா இருக்கக்கூடிய தமிழ் மொழி தான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் இல்லாதது, அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இணையே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நூலுடைய பாடல் வரிகள் எதில் இடம்பெற்றிருக்குதுன்னு கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம். இதோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரையிலுமே இலக்கண நூல் சார்புடைய கொஸ்டின் மேக்சிமம் தொல்காப்பியத்திலிருந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு சில கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நன்னூல் இது மாதிரி ஒரு சில தண்டி அலங்காரத்திலிருந்து சில கொஸ்டினும் வந்திருக்குது. இது எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஏதாவது ஒன்று இரண்டு கடினமாக உங்களுக்கு கேட்கணும்னு நினைச்சாங்கன்னா இதுல இருந்து கேட்க வாய்ப்புகள் அதிகம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய லைக் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கக்கூடியது. Thank you.